ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 1/4 கிலோ பாவக்காய் வந்து வாங்கிட்டு வந்தேன் கடையில் போயிட்டு. சரி, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது, வயிற்றில் பூச்சிலாம் இருந்தால் செத்து போயிடும்ல, அதனால் பாவக்காய் குழம்பு தான் சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாவக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதேமாதிரி பெரியவங்களுக்கும் பார்த்திங்கன்னா சுகர் இந்த மாதிரி இதுக்கெலாம் பாவக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இன்றைக்கி வந்து பாவக்காய் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி உடம்புக்கு நல்லதானதை நம்ம ஏன் செய்யக்கூடாது, அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பாவக்காய் குழம்பு கசப்பு தெரியாமல் வந்து வைக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகுலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் வந்து பூண்டு உரித்து வச்சுருந்தேங்களே அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயத்தை கட் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினா தான் குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். எப்போவுமே எந்த குழம்பு வச்சாலும் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணும் எண்ணெயில், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காய் வந்து இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் எப்பவுமே பார்த்திங்கன்னா எந்த காய்கறியாக இருந்தாலும் இது கூடயே வதக்கி விட்டுக்குவேன். இந்த முருங்கைக்காய் கத்திரிக்காய் நான் மட்டும்தான் கொஞ்சம் வந்து கொதிக்கிறப்போ போடுவேன் ஒரு ஒரு டைம். அப்படி இல்லைன்னா வதக்கி விட்டும் வைப்பேன். நம்ம இஷ்டம்தான் குழம்புலாம் வைக்கிறது, நம்ம எப்படி வைக்கிறோமோ அது நல்லா வந்தால் ஓகே. பாவக்காயை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இது கூடவே மசால் பொடி, நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்குங்க இல்லைங்களா, அதையே வந்து சேர்த்துக்கலாம். அப்படி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இல்லைன்னா கொஞ்சம் தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் வந்து தனி மிளகாத்தூள் போட்டு நம்ம வதக்கலாம். அப்படி கூட செஞ்சாலும் சூப்பராக தான் இருக்கும். நம்ம வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் எப்பவுமே இருக்கும், அது வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த பச்சை வாசனை, மிளகாத்தூளுடைய பச்சை வாசனைலாம் போயிடும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
நானே வந்து பார்த்திங்கன்னா பாவக்காய் குழம்புலாம் இப்போ தான் வந்து சாப்பிட்றேன். முன்னாடிலாம் சாப்பிடவே மாட்டேன், எங்கள் அம்மாலாம் செஞ்சால். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சரி உடம்புக்கு நல்லது, என் பாப்பாவுக்கு பாவக்காய் நிறையா சேர்த்துக்கணும் அப்படின்றதுனால அவங்களுக்காகவே பாவக்காய் குழம்புலாம் செய்கிறேன். ஏன்னா குழந்தைங்க வயிற்றுல நிறைய பூச்சிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் பாவக்காய்லாம் நிறைய அடிக்கடி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதித்து வரப்போ தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணி வந்து ஊற்றணும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளி வந்து கரைச்சி இதில் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதித்து நல்லா கெட்டியாக ஆகிற டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன கட்டி அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு தெரியாமல் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா வெல்லத்தை நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுண்ட வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கெட்டியாயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கசப்பே தெரியாமல் பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.